காலையிலேருந்து எவ்வளோ வேலைடா பை என்ன படிக்கிறாள்ல உம் பிரதர் கொஞ்சம் செலெண்ட் ஆஃபீஸுங்க பாப்பா படிக்கிறாள் சார் பொண்ணு அங்கே படிச்சிட்டு இருக்கா கேட்டு இவ்வளோ சத்தம் வந்திருக்குறீங்க இது கேட்டு சத்தம் அங்கே வரைக்கும் டிஸ்டர்ப் ஆகுது சார் என் பொண்ணு இங்கே இருக்கா சார் ஆ டிஸ்டர்ப் ஆகும் சார்

சுச்சு கூட ஆஃப் பண்ணிருக்கலாமோ பொண்ணு பாஸ் ஆயிடுவா கேபிள் கட் பண்ண மட்டும் பத்தாது ஒழுங்கா கால இருந்து அவளை படிக்க வைக்கணும் நாலு மணியா தூங்க நான் திரும்பி தூங்குறேன் அழியா ஆழியா எழுந்துருமா அழியாமா இங்க பார் எழுந்துரு நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தம் சரியா இந்த டைம்ல படிச்சா நல்ல மட்டையில ஏறும் நல்லா படிச்சு பெரிய போமா படிக்கிறது அழுத்துக்குது